அநேக விசுவாசிகளே, கிறிஸ்தவர்களே, கவனியுங்கள். சிலுவை நமக்கு இப்படி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். அறிந்திருக்கணும். என்னுடைய பழைய மனுஷன் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு காலத்திலே மிகவும் கோபமானவன், மிகவும் மூர்க்கமானவன், ஸ்தேவானை கல்லெறிந்து கொலை செய்வதற்கு உடனிருந்து சாட்சியா இருந்தவன், சபைகளை துன்பப்படுத்தினவன், வீடுகளிலே புகுந்து ஸ்திரீகளையும் மனிதர்களையும் கட்டி வெளியே இழுத்துக் கொண்டு வந்து சபையை சின்ன பின்னமாக்கினவன் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல். ஆனால் இப்போது அந்த பவுல் எங்கே? கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. இப்போது வாழ்கிற பவுல் எப்படிப்பட்ட பவுல்? இயேசுவே தன்னில் வாழ்வதற்கு தன்னை மரித்த பவுல். அவரை பவுலாக பார்க்கல, அவரை சவுலாக பார்க்கல, அவரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷனாய் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷனாய் பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், என்னுடைய பழைய மனிதன் இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. இயேசுவின் சிலுவையை நான் பார்க்கும்போது நான் ஒரு காரியத்தை பார்க்கிறேன். என்னுடைய பழைய மனிதன் அந்த சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. இந்த சரீரத்திலே வாழுகிறது நான் அல்ல, என் இயேசு எனக்குள் இயங்கிக் கொண்டிருக்கிறார். என் இயேசு எனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் இயேசுவை நான் சுமந்து திரிந்து கொண்டிருக்கிறேன். என் இயேசுவின் சுபாவத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். என் இயேசுவின் பேச்சை நான் வெளிப்படுத்துகிறேன். என் இயேசுவின் மாதிரியை நான் வெளிப்படுத்துகிறேன். பிரியமான தேவனுடைய சிலுவை நான் பார்க்கும்போது இயேசு என் பாவத்தை மன்னித்தது மாத்திரமல்ல, இயேசு எனக்காய் மரித்தது மாத்திரமல்ல, அவரோடு கூட நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் என்று நான் பார்க்கிறேன். ஆமென். என் பழைய மனிதன் சிலுவையில் அறையப்பட்டான். இப்போதோ நான் புதிய மனிதனாய் இருக்கிறேன். இப்போதோ நான் இயேசுவுக்குள்ளான மனிதனாய் இருக்கிறேன். அவருடைய சீஷனாய் இருக்கிறேன். அப்படியானால் உங்களுடைய ஜீவியத்தை வேதம் சொல்கிறது, நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். பண ஆசையிலே சுற்றி கொண்டிருந்த சகோதரனே, சகோதரியே, கவனி. உன்னுடைய பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. உன்னுடைய பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டார். சீக்கிரமாய் பணக்காரன் ஆகிவிட வேண்டும், சீக்கிரமாய் பணத்தை சம்பாதித்து விட வேண்டும், சீக்கிரமாய் சுகபோகமான வாழ்க்கையை கட்டமைத்து விட வேண்டும் என்று எண்ணுகிற சகோதரனே, சகோதரியே, கவனி. உன்னுடைய பழைய மனிதன் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. புதிய மனிதனுக்குரிய சுபாவம் என்ன தெரியுமா? போதும் என்கிற தேவ பக்தி, போதும் என்கிற தேவ பக்தியுடன் கூடிய மனது, அதுவே மிகுந்த ஆதாயம். போதும் என்கிற மனதோடு கூடிய தேவ பக்தி. உன் பழைய மனிதன் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று.
அப்படியானால் உன்னுடைய பழைய மனிதன் சிலுவையில் அறையப்படவில்லை என்றால் நீ இயேசுவானவருடைய வருகையிலே போக முடியாது, பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல் அதை தான் தெளிவாய் சொல்லுகிறார். நான் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு மரித்து விட்டேன். இப்போது இயேசு எனக்குள் பிழைத்துக் கொண்டிருக்கிறார். எனக்குள் இருந்து இயேசு பார்க்கிறார், எனக்குள் இருந்து இயேசு பேசுகிறார், எனக்குள் இருந்து இயேசு நடக்கிறார், எனக்குள் இருந்து இயேசு செயல்படுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய கதை முடிந்து போனது. இயேசு அவருக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த கிறிஸ்தவ ஜீவியம் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி ஒரு சாதாரண ஜீவியம் அல்ல. சிலுவையிலே ரெண்டு காரியம், ரெண்டு செய்தி நமக்கு உண்டு. ஒன்று, நமது பாவத்திற்காக இயேசு மரித்தார். இன்னொன்று, நாம் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இன்றைக்கு வேதத்திலே நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய பழைய மனிதன் இன்னும் உயிரோடு இருக்கிறானா? பண ஆசை, நகை ஆசை, பொருள் ஆசை, பெருமை, சுயம், தான் என்ற அகபாவம், தான் என்ற திமிர், பெருமை உனக்குள்ளே இருக்கிறதா? அந்த பழைய மனிதன் இன்னும் சாகாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறானா? அந்த பழைய மனிதன் இன்றும் இன்றும் உயிரோடு இருக்கிறானா? நீ தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. உன்னுடைய சுயத்தை நீ வெறுக்காவிட்டால் அதுதான் சிலுவையில் அறையப்படுகிற வாழ்க்கை. இனி நான் அல்ல, இனி நான் அல்ல. நான் இருந்தனா, நான் இந்த சரீரத்தில் இருந்தேனா நான் இச்சிப்பேன். நான் இந்த சரீரத்தில் நான் வாழ்ந்தால் பெண்ணை பார்த்தால் தவறான சிந்தை வரும். நான் இந்த சரீரத்தில் வாழ்ந்தால் பணத்தை பார்த்தால் எனக்கு ஆசை வரும். நான் இந்த சரீரத்தில் வாழ்ந்தால் என்னுடைய உலகபூர்வமான எண்ணங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு, கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட பின் என்னுடைய சரீரத்திலே என்ன மாற்றம் நிகழ்கிறது? இயேசு எனக்குள் வாழ்கிறார். இயேசு எனக்குள் வாழும்போது என் கண்களின் மூலமாய் அவர் பார்க்கிறார், என் வாயின் மூலமாய் அவர் பேசுகிறார், என் கைகளின் மூலமாய் அவர் கிரியை செய்கிறார், என் இதயத்தின் மூலமாய் அவர் யோசிக்கிறார். பிரியமான தேவனுடைய ஜனமே, நீங்கள் செத்து அவர் உன்னிலே வாழ்வதற்கு இடமளியுங்கள். வேதம் சொல்கிறது, கோதுமை மணியானது செத்து நிலத்தில் விழுந்தாலே ஒழிய அது மிகுந்த பலனை கொடுக்காது. கோதுமை மணி எப்படி செத்து நிலத்தில் விழுகிறதோ அதுபோல கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கணும். உன் சுயம் சாகணும். கோதுமை மணி நான் சாக மாட்டேன், நான் சாக மாட்டேன், நான் அப்படியே தான் இருப்பேன் என்று கோதுமை மணி இருக்குமானால் அது யாருக்கும் பயனற்ற, கிறிஸ்துவுக்கும் பயனற்ற நிலையிலே அது அப்படியே இருந்து மக்கி தன்னுடைய தன்மை இழந்து போகும். ஆனால் கோதுமை மணி செத்ததாகில் அங்கே இருந்து புதிய கதிர்கள் உண்டாகும். அது 30 60 100மாய் பலன் தருகிறதா இருக்கிறது. கிறிஸ்தவ ஜீவியம் வாழ்வதல்ல, இயேசுவுக்குள் சாவது, இயேசுவுக்குள் பிழைப்பது.